அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மிடம் கேட்கிறான், குல் ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன். நபியை கேளுங்கள், கல்வி உள்ளவர்களும் கல்வி இல்லாதவர்களும் சமமாக முடியுமா? உண்மையிலேயே இந்த உலக கல்வியும் மறுமைக்கான கல்வியும் சமமாக முடியாது. யார் இந்த ரெண்டு கல்வியையும் கற்றுக்கொண்டு இந்த கல்வி இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்களும் இவர்களும் சமமாக முடியாது. சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் அடியார்களே, இரண்டு நற்செய்திகளை இங்கே நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவது, அல் ஹிக்மா குர்ஆன் ஹிஃப்ஸ் அகாடமி இந்த வருடத்திலிருந்து 5வது 6வது வகுப்புகளுக்கான சேர்க்கையை ஆரம்பிக்கிறது சேலத்திலே. இன்ஷா அல்லாஹ் 5வது 6வது பள்ளிக்கூட படிப்பையும் அதோடு குர்ஆனுடைய ஹிஃப்ஸையும் இன்ஷா அல்லாஹ் இந்த படிப்புக்காக ஒன்று சேர்த்து இணைக்கப்பட்டு குர்ஆன் ஹிஃப்ஸ் அகாடமியிலே அல் ஹிக்மாவிலே நீங்கள் படித்துக் கொள்ளலாம். ஆகவே பிள்ளைகளை இந்த சேர்க்கைக்காக அட்மிஷனுக்காக விரைந்து இன்ஷா அல்லாஹ் சேர்த்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். அல்லாஹு தஆலா இதில் மிகப்பெரிய பயனை வைத்திருப்பான். இரண்டாவது நற்செய்தி, Al Hikma institute for Arabic studies இந்த நிறுவனத்துடைய பகுதியில 10வது நிறைவு செய்த பிள்ளைகள் 11வதிலிருந்து சேரலாம். இதுல மாஷா அல்லாஹ் உலக கல்வியோடு சேர்த்து மார்க்க கல்வியையும் இங்கே கூடுதலாக 5 வருடத்துடைய பாடத்திட்டம் மதினா ஜாமியா இஸ்லாமியாவுடைய பாடத்திட்டத்தை அடிப்படையாக கொண்டு இன்ஷா அல்லாஹ் ஆரம்பிக்கப்பட்டு நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த வருடத்துடைய அட்மிஷன் தொடங்கி பிள்ளைகள் சேர்க்கப்பட ஆரம்பிக்கிறார்கள். ஆகவே 10வது நிறைவு செய்த பிள்ளைகள் ஆகவே 11வதுக்கு இணைந்து கூடுதலாக அரபிக் கல்வியையும் மார்க்கத்துடைய அடிப்படைகளையும் உலக கல்வியையும் சேர்த்து இணைத்து படித்துக் கொள்வதற்கான வாய்ப்பை அல்லாஹ் இங்கே வழங்கியிருக்கிறான். ஆகவே ஒவ்வொருவரும் இந்த செய்தியை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த செய்தியிலே தேவை உள்ளவர்கள் அவசியம் உடனடியாக அல் ஹிக்மாவை தொடர்பு கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா இரண்டு கல்விகளை கொண்டும் பயனடைந்த மக்களாக நம்மை ஆக்குவானாக. பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.